Welcome to Ganesan media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். அப்பாவும் மகனும் சேர்ந்து கறி வாங்கி கொடுத்து என்னை விதவிதமாக செய்ய வச்சுட்டாங்கப்பா. அவங்க அலப்பறையை பாருங்கள். நீங்கள் கொஞ்ச நாளாக கவிச்சி ரொம்ப செய்ய மாட்டோம். எதுக்கு அப்படின்னா கவிச்சி செஞ்சுட்டா தலைவலி தண்ணி ஊற்றிட்டு தான் நான் பூஜை பண்ணுவேன். அதனாலேயே கவிச்சி செய்கிறதை நிறுத்திட்டேன். முதல்ல எல்லாம் வார வாரம் செஞ்சுருவேன், இடையிலையும் செஞ்சுருவோம். அப்போ எப்படின்னா சிவக்கண்ணை கல்யாணம் ஆகி கூட தான் இருந்தால் ஒரு வருஷம். அப்போ அந்த பிள்ளை சமைச்சிரும். எனக்கு தலைக்கு தண்ணி ஊற்றுற வேலை இருக்காது, மிச்ச வேலையெல்லாம் நான் பார்த்துருவேன். அதுக்கப்புறம் நான்வெஜ் செய்யணும் அப்படின்னாவே என் பொண்ணு தான் செய்வாள். நான் கூட மாட மேல் வேலையை தான் பார்ப்பேன். ஏன்னா தலைவலி தண்ணி ஊற்றினா நம்மளுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு பூஜை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மனசு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு. இந்த ஜிஞ்சர் சிக்கனை சொல்லி கொடுத்ததே என் பொண்ணு தான். அதிலிருந்து சிக்கன் எடுத்தால் குழம்பு வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஜிஞ்சர் சிக்கன் தான் செய்யணும் அப்படிம்பாங்க. இன்றைக்கி அப்பாவும் பையனும் சேர்ந்து ஜிஞ்சர் சிக்கன் தான் வேணும்ட்டாங்க. பெரிய பையன் வீட்டில் இருந்து எல்லாரையும் வர சொல்லிட்டேன், ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு.
பா போகலாமாப்பா? போகலாம்ப்பா.
ரெண்டு சிங்கமும் களம் இறங்கிருச்சு. எங்கடா அப்பா அங்கிட்டு திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாரு.
மூஞ்ச காமிப்பா.
என்னடா வில்லன் மாதிரி பார்க்குறாரு. அப்பா மைண்ட் வாய்ஸு, நான் போய் கறி எடுத்துகிட்டு வரேன், ஆனால் எனக்கு பஞ்சு மாதிரி கறி அப்படியே வேக வச்சு கொடுக்கணும், இல்லைன்னு வச்சுக்க உன் பல்ல பூரா தட்டிடுவேன் அப்படின்னு பார்க்குறாரு.
ஆ. நாங்கள் ரெண்டு பேரும் கடைக்கு போகிறோம்.
என்ன வாங்க
இன்னைக்கு தான் என் கூட வராரு.
என்ன வாங்க போகிறீங்க?
மட்டன் அப்பா காசுல.
ஆ நான் கொடுத்தனா அது அவர் சொல்ல சொன்னாரா?
என்னப்பா அப்படிதானே? அப்படிதான் சொல்ல சொன்னார். ஆமாம்.
காசு கொடுத்து கௌரவப்படுத்துறது என்ன ஒரு பொழப்பு.
நான் எங்கடா சொல்ல சொன்னேன்?
சரி பார்த்து அப்பா வாயை பார்த்தாவது ஐயா எலும்பில்லாத கறி போடுங்கய்யா அப்படின்னு கெஞ்சி கேளுங்க. ஒரு கிலோ வாங்கினா கால் கிலோ எலும்பாதே இருக்குது. நான் வேறு அந்த புடவையெல்லாம் அயன் பண்ணணும், கஞ்சியை போட்டு வச்சிருக்கு. எங்கே அப்படியே ஒரு ஸ்டைல் காட்டு, மீசையெல்லாம் திருவி விட்டு.
பாருங்க ஸ்டைலா? இந்த ஸ்டைல் எப்படி இருக்கு?
இல்லை மீசையை திருவி விட்டு நேற்று சொன்னையே.
வீடியோ தரணுமா?
ஆ சூப்பரு. அப்புறம் இந்த கண்ணை பட பட படம்னு நடிப்பே அது மாதிரி. ரொம்ப நேரம் இந்த மாதிரி கண்ணை பட பட படம்னு நடிப்பேன். ஸ்கூல்லேருந்து பழகி வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தேன். பொதுவாகவே பிள்ளைகிட்ட நம்ம ஜாலியாக பேசினோம்னா அவங்க மனசில் இருக்கிறத நம்மளை ஒரு நண்பராக நினச்சி சொல்லுவாங்க. நம்ம அப்படியே கம்பீரமாக நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு சொல்லியிருந்தோம்னா சில விஷயங்கள் தப்போ ரைட்டோ அம்மா சொன்னால் திட்டுவாங்களே அப்படி இப்படின்னு பயந்தாங்கன்னா அதுலேருந்து ஒரு பிரச்சனை வந்தால் திரும்பி நம்ம தான் அதை சமாளிக்கணும். அதுக்காகவே மனசு விட்டு பேசிட்டோம்னா நல்லாயிருக்கும், ஜாலியாக பழகிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ சிக்கன், இதில் அரை அரை கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஒன்றரை கிலோ சிக்கனில் அரை கிலோ எலும்பு கறி, இதை வந்து ஜிஞ்சர் சிக்கனில் போட முடியாது. அதனால் அதை தனியாக கொஞ்சமாக குருமா வச்சிடலான்னு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஜிஞ்சர் சிக்கன் எப்படி நான் செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு இரநூறு கிராம் இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த சாறை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அது கீழே அடியில் ஒரு மாதிரி அப்படியே நிற்கும். அந்த பாருங்கள், நான் வந்து அந்த சாறை ஊற்றிட்டேன். இந்த அடியில் நிற்கிறது இது நம்ம பயன்படுத்த வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, அரை எலுமிச்சம்பழத்துடைய சாறு அதையும் ஊற்றிட்டு, என் பொண்ணு செய்யும்போது கொஞ்சம் வினிகர் ஊற்றுவேன், நான் ஊற்றலை. இப்போ அந்த இஞ்சி சக்கை இருக்குல்ல பிழிஞ்சு எடுத்த அது கூட கொஞ்சம் பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். மட்டன் கிரேவி செய்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனையும் சரி மட்டனையும் சரி கழுவும் போது கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கழுவிடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்குது. ஏதோ ஒன்று நல்லா இருக்குது, அவ்வளவுதான். அதே மாதிரி நான் எப்பயுமே கம்மியாக எடுக்க மாட்டேன், நிறையா எடுத்து அப்பா நல்லபடியாக சாப்பிட்டோம் அப்படின்னு திருப்தியாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் இருந்தால் சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு ஆசையோடு நம்மளுடைய உணவை முடிச்சிக்கக்கூடாது. அப்பா நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு மிச்சம் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனாலேயே நிறையா எடுத்து இப்போ சாப்பாடை வச்சுட்டேன். இப்போ முதல்ல வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி தண்ணியை ஊற்றி கழுவிட்டேன். இப்போ பிழிஞ்சு பிழிஞ்சு இந்த சிக்கனை அந்த இது நம்ம அந்த கலவையெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, மிளகாய் பொடி வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் காஷ்மீர் மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். முதல்ல உப்பு பார்த்துட்டேன். கறியை போட்டுட்டு பச்சையாக எப்படி உப்பு பார்க்குறது, அதனால் முதைய பார்த்துட்டேன். இந்த மசாலா நல்லா கறியில் படுற மாதிரி நல்லா பெசரிடணும். பெசரி குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஊற விடணும். அப்போ தான் இப்போ நல்லா இருக்குது. ஏன்னா எண்ணெயில் போடுறோம்ல, உடனே வெந்துடும். நம்மளுக்கு இந்த மசாலா நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் அப்படிம்பாங்க, நான் ஒரு மணி நேரத்தை ஊற விடுவேன், நல்லாயிருக்கும். அதை நல்லா பெசரிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை நான் பச்சையாக தான் வாங்கணும்னு நினச்சேன். இது நேற்று வாங்கின கருவேப்பிலை இருந்தாலும் காஞ்சிருந்துச்சு. பச்சை கருவேப்பிலை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டோம்னா அந்த சாரெல்லாம் இந்த சிக்கன் கூட சேர்ந்து அது ஒரு சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். எனக்கு கிடைக்கல, அதனால் இப்படி போட்டுட்டேன். நல்லா பெசரிடணும். ஒரு நாள் என்ன பண்ணுன்னு மிக்சியில் போட்டு கருவேப்பிலையை அடித்து அப்படியே தொக்கு மாதிரி போட்டுட்டேன். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இன்றைக்கி நான் கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ இதை வந்து ஒரு தட்டை வச்சு மூடி ஊற விட்டுருவோம். இப்போ ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ கரண்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் தான் நான் போட்டு எடுக்க போகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த எண்ணெயை அப்படியே கடாயில் தூக்கி ஊற்றிடுவேன். முதல்லலாம் தனி கடாய் வச்சு அதில் இந்த கறியை தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஐடியா பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், மேலே ஊற்றிட்டேன்னா இதை அப்படியே நம்ம கிண்டி விட வேண்டியது. அடுப்பை ஏற்றி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா இதில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அடி பிடிச்சின்னா சுத்தம், அந்த கறியை நம்ம சாப்பிடவே முடியாது. பொதுவாகவே சாப்பாடு அடி பிடிச்சின்னா நல்லா இருக்காதுல்ல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஏற்றி வச்சு கொஞ்சம் அப்படியே கிண்டி கொதிக்க ஆரம்பித்த உடனே அடுப்பை சிம் பண்ணி விட்டுறலாம். வேக ஆரம்பித்த உடனே. எதுக்கு அப்படின்னா ரொம்ப ஏற்றி வச்சாலும் மேலே வெந்திருக்கும், அடியில் வேகாமல் இருக்கும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கறியும் நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். நேற்று அப்பா நல்லா சாப்பிட்டாரு. பல்லு வேறு இல்லை, அவருக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும்ல. வயசானாலும் அந்த இளமையும் அதுவும் போகலைன்னு ஏதோ ஒரு டைலாக் வந்த மாதிரி வயசானாலும் சாப்பிட்ற ஆசை போகாதுல்ல, நம்ம தானே செஞ்சு கொடுக்கணும். இதை வந்து கிளறிக்கிட்டே இருந்தேன். அதுங்குள்ளே பசங்க வந்துட்டாங்க. அதாவது விஜய், சிவக்கண்ணன், குரு, யாதவ் எல்லாம் வந்துட்டாங்க. அப்படியே அடுத்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நல்லா நிறைவானதுக்கப்புறம் எடுத்துட்டேன். அதனால் அதே மாதிரி கிண்ட வேண்டியதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து மட்டன் கிரேவி, அப்புறம் வந்து இது ரசம். அப்புறம் மருமகளுக்கு வந்து கேசரி ரொம்ப பிடிக்கும். அதனால் கேசரி கொஞ்சோண்டு செஞ்சேன். எல்லாருக்கும் சேர்ந்து தான் இருந்தாலும் மருமகளை காக்கா பிடிக்கணும்ல, அதுக்காக சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன்னா அதை கேட்காமையே விஜி செஞ்சு கொடுக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். விஜிக்கு அதாவது மருமகளுக்கு என்னென்னா கேசரி ரொம்ப பிடிக்கும். சொல்லும், அத்தை கேசரி செய்கிறீங்களா அப்படிங்கும். அது என்னன்னு தெரியல, முத முதல்ல கேசரி நான் கொடுத்து பழக்கிட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் கேசரி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும். அது எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும் சரின்ட்டு. அதனால் சேமியா போட்டு இந்த வாட்டி கேசரி பண்ணேன். நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நம்ம எது செஞ்சு கொடுத்தாலும் அதை நல்லா இருக்குன்னு சாப்பிட்றவங்க சொல்லிட்டா அதுதான் பெரிய சந்தோஷம். அப்பா அவ்வளோ சீக்கிரத்தில் சொல்ல மாட்டார். ஏன் சொல்லலைன்னு கேட்டால், இப்போ நல்லா இருக்குன்னு சொன்னால் அடுத்த வாட்டி நீ நல்லா பண்ண மாட்ட, அதனால நான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன் பாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொன்னால் தானே அந்த பக்குவம் நம்மளுக்கு அந்த மனசில் பதியும். இதே மாதிரி திரும்ப செய்யலாம்னு தோணும். அதுக்காக வெளிப்படையாக சொல்லுன்னு அப்பாட்ட கெஞ்சி கேட்டு அந்த பாராட்டை வாங்குவேன். நான் சொல்கிறது சரிதானப்பா? பாராட்டினா தானே அடுத்த வாட்டியும் நம்ம நல்லா செய்வோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு நல்லா இருங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.